ஏ கைஸ், ஆக்சுவலாக இந்த ஒற்றுமை ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி அந்த ஒற்றுமையுடைய பலம் என்ன அப்படின்னு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? ஸோ அதை கதையாக வந்து கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன வீடியோவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எனிவே, ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty Story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்லையே, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் முன்னாடி சொல்லிட்டேன், ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க கதைக்கல்புக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு ஊர்ல ஒரு வயதான ஒரு நபர் ஒருத்தர் இருக்காரு. இப்படியாப்பட்ட அந்த வயதான நபருக்கு நாலு பிள்ளைகள் இருக்காங்க. நாலு பிள்ளைகளுமே ஆண் பிள்ளைகள் தான். ஸோ இப்படியாப்பட்ட நான்கு பிள்ளைகளை பெற்றுட்டுமேனு வந்து இந்த பெரியவர் சின்ன வயசுல இவங்களை குழந்தைகளை பெற்றெடுக்கிறப்போ தன்னுடைய பிள்ளைகள் தன் தனக்கு வயதான காலத்துல நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சின்ன வயசுல பெரிய மிகப்பெரிய கனவுகள்லாம் கண்டிருக்காரு இந்த பெரியவர். ஸோ அதாவது நம்மளுடைய நான்கு பசங்களும் வந்து நல்லா படித்து நல்ல வேலைக்கு முன்னேறி போயிடுவாங்க, நல்லா வந்து ஒரு குடும்பத்தை நல்லா ரன் பண்ணுற அளவுக்கு ஒரு வேல்யூவான பர்சனாக மாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த பெரியவர் ரொம்ப பெரிய கனவுகள்லாம் வந்து சின்ன வயசுல இந்த குழந்தைகளாக இருக்கிறப்பவே பெரிய பெரிய கனவுகள் வந்து இந்த குழந்தைகள் மேலே கண்டிருக்காரு இந்த பெரியவர். இப்படியாப்பட்ட பெரியவருடைய கனவு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆச்சு அப்படின்னா நாளடைவில் நிறைவேற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் வளர ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைகள் வளர்ந்து ஸோ படிப்பை முடிக்கிறாங்க. படித்து நாலு குழந்தைகளுமே நல்லா படிக்கிறாங்க. படித்து ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு வேலையை சூஸ் பண்ணுறாங்க. நல்லா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கிடைக்குது. நாலு பேருமே செட்டில்மெண்ட் ஆகிற அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான வேலையில் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்க நாலு பேருமே. இப்படியாப்பட்ட நாலு பேருக்குள்ள என்ன ஒரு சின்ன மைனஸான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நாலு பேருமே அண்ணன் தம்பிங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த நாலு அண்ணன் தம்பிகளுமே தன்னுடைய அப்பாவை பார்த்துக்கிறதே கிடையாது. அண்ட் ரெண்டாவது, அந்த அப்பா சின்ன வயசுல இந்த குழந்தைகளை எப்படிலாம் பார்த்துக்கிட்டாரு, எப்படிலாம் கனவு கண்டாரோ அந்த கனவுகள் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே பாதி வந்து சக்ஸஸ் கொடுத்துடுச்சு. அண்ட் ஃபைனலி அவரை பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தார் இல்லையா, அந்த நம்பிக்கை அப்படியே சுக்குநூறாக உடையுது. ஏன் அப்படின்னா அப்பாவை சரியாக பார்த்துக்கிறது கிடையாது. அண்ட் ரெண்டாவது, இந்த நான்கு மகன்களுமே ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பிங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள இல்லாமல், ஸோ எல்லாருக்கிட்டையுமே பணம் இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே நல்ல வேலை இருக்குது, ஜாப் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆணவமாக அலகணத்தில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யாருமே ஒற்றுமையாகவே இல்லை. இதை கண்ட தன்னுடைய அப்பாவுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்னடா இது, நம்ம சின்ன வயசுல நம்மளுடைய பசங்க நல்ல வேலைக்கு போவாங்க, படிப்பாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அது நினைச்சதுல பாதி எல்லாமே நல்லபடியாக நடந்தது. பட் ஆனால் அந்த இந்த ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு நினைச்சதுல யாருமே ஒற்றுமையாகவே இல்லை. இவனுங்களுக்கு எப்படி நம்ம சொல்லி புரிய வைக்கிறது? இவனுங்க ஒற்றுமையாக இருந்தால் தானே இவனுங்களுக்குள்ள வேற யாராவது ஒரு மூணாவது நபர் வந்து உள்ள வராமல் பிரச்சனை கிரியேட் பண்ணாமல் இவங்களுடைய லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க. இப்படி இவங்க அடிச்சுக்கிட்டு இவங்களுக்குள்ளவே இவங்க அடிச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணால் எப்படி வந்து இவங்களுடைய லைஃப் ஜாலியாக என்ஜாய்மெண்ட், ஐ மீன் எப்படி ஸ்மூத்தாக ரன் ஆகும் இவங்களுடைய லைஃபு. ஸோ வேறு யாராவது உள்ளே புகுந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய லைஃப்குள்ளே ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் வரதானே செய்யும். அதனால் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அந்த பெரியவர் இப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. திங்க் பண்ணிகிட்டே இருந்த அந்த பெரியவருக்கு ஒரு யோசனை வருது. இந்த நான்கு மகன்களையும் கூப்பிட்டு எப்படியாவது ஒன்றா சேர்த்துடணும், இவங்களை ஒற்றுமையாக்கிடணும், பலம் இவங்களுடைய ஒற்றுமையுடைய பலம் என்ன அப்படிங்கிறத இவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பெரியவர் உணர்றாரு. உணர்ந்த பெரியவர் உடனே தன்னுடைய நான்கு மகன்கள்ல முதல் மூத்த மகனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி உன்னுடைய மற்ற தம்பிகள்லாம் எங்கப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவங்களாம் அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையில இருக்கிறாங்க, வெளியில இருப்பாங்க, அவங்கெல்லாம் எதுக்கு இப்போ கேட்காதீங்க அப்படின்னு அந்த முதல் பையன் சொல்கிறான். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ நான் உடனே இப்போ உங்கள் நாலு பேரையும் ஒரே இடத்துல பார்த்தாகணும், நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுன்னு எனக்கு தெரியாது, நாலு பேர் இப்போ இந்த இடத்துக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாரு, முதல் மகன் கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட அந்த முதல் மகன் எல்லா தம்பிகளுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்றாரு. எல்லா தம்பிகளும் ஒரே இடத்துல சந்திக்கிறாங்க. நான்கு பேரும் ஒரு நாலு நான்கு பேரும் தன்னுடைய அப்பா எதிர்க்கு நின்றுட்டு இருக்காங்க. அந்த அப்பா உடனே இந்த மாதிரி சின்னவன், கடைசியாக இருக்கக்கூடிய சின்ன பையன்கிட்ட வெளியில போயிட்டு ஒரு பெரிய கொம்பு, நான்கு கொம்புகளை நாலு பேருக்கு ஏற்ற மாதிரி நான்கு கொம்புகளை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சின்ன பையனும் போறான், போயிட்டு நான்கு கொம்புகளை எடுத்துட்டு வரான். நான்கு கொம்புகளை எடுத்துட்டு வந்து தன்னுடைய அப்பா கிட்ட கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்த அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெரிய கயிறு எடுத்து நான்கு கொம்புகளையும் சேர்த்து கட்டிடுறாரு. இருக்க இருக்க கட்டின கம்புகளை அந்த முதல் மகன் கிட்ட கொடுத்து, இந்தாப்பா தம்பி இப்போ இதை நீ உடை, இதை உடைச்சு காட்டு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த முதல் மகனும் எவ்வளோ ட்ரை பண்றாரு, வலுவு போட்டு உடைக்க பார்க்குறாரு. பட் ஆனால் அவரால் உடைக்கவே முடியல அந்த நான்கு கொம்புகளையும். அண்ட் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பையன்கிட்ட கொடுத்து, எப்பா முதல் ப அண்ணன் வந்து உடைக்க பார்த்தாரு, உடைக்க முடியல அண்ணனால, இப்போ நீ உடைச்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பையன்கிட்ட கொடுக்குறாரு. ரெண்டாவது பையனும் அமுக்குறான், நானோ பண்ணுறான், உடைக்கவே முடியல. அண்ட் ரெண்டாவதாக உடைக்க முடியாத பையன்கிட்ட இருந்து மூணாவது பையன்கிட்ட கை மாறுது கொம்புகள். ஸோ அந்த பையனும் ட்ரை பண்ணுறான், உடைக்கலான்னு பார்க்குறான், உடைக்க முடியல. அண்ட் ஃபைனலி கொம்புகள் எடுத்துகிட்டு வந்து அந்த லாஸ்ட்டு கடைக்குட்டி பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த மாதிரி கொம்புகளை உடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவனும் என்னென்னவோ பண்ணுறான், கீழே போட்டு அமுக்குறான், மேலே ஏறி உட்காடுறான், முறுக்குறான், ம் உடையவே இல்லை, எந்த ஒரு டேமேஜுமே ஆகல அந்த கொம்புக்கு. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த கயிறு இருக்குல்ல, கயிறு அவுத்துட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கொம்பு கொடுத்து, கண்ணுங்களா இப்போ இந்த கொம்புகளை உடைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ஆளுக்கு நாலு பேருமே அங்கே இருக்கக்கூடிய அந்த நாலு பேருமே உடனுக்குடனே அந்த கொம்பை உடைக்கிறாங்க. டக்குன்னு உடஞ்சிடுது. அப்போ உடனே அவங்க அப்பா இந்த மாதிரி சொல்கிறாரு, இப்போ உங்களுக்கு புரியுதா, இந்த கொம்பு மூலிமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த நாலு பசங்களும் எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் நீங்கள் என்னென்னமோ பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம், என்னதான் ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரு, இந்த நாலு கொம்பு மாதிரி தான் நீங்கள் நாலு பேரும். ஸோ இந்த நாலு கொம்பை ஒன்றா இறுக்கி கட்டி நான் உங்ககிட்ட கொடுத்தேன் உடைக்க சொல்லி, உங்களால் உடைக்க முடியல. ஸோ தனித்தனியாக ஒன்று ஒன்று கொடுத்தா ஈஸியாக உடைச்சிட்டிங்க. இப்போ நீங்கள் நாலு பேரும் அண்ணன் தம்பிங்க, ஒற்றுமையாக இல்லாமல் நாலு பேரும் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு தனித்தனியாக இருக்கீங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ உங்களுடைய வாழ்க்கையில் மூணாவதாக வேறு யாராவது ஒரு மனுஷன் வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஸோ நான் இருக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான். ஸோ கொஞ்ச நாள் நான் இருந்து பார்ப்பேன் உங்களை, அண்ட் அதுக்கப்புறமா நான் போயிட்டேன்னா நீங்கள் தனித்தனியாக போயிடுவீங்க, பிரிஞ்சிடுவீங்க. அப்போ நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கணும்? அந்த நாலு கொம்புகள் மாதிரி, கட்டப்பட்ட நான்கு கொம்புகள் மாதிரி இருந்தால் தானே உங்களை யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அந்த மகன்கள், எங்களுக்கு ஒற்றுமைனா என்ன அப்படிங்கிறது நல்லா புரியுது அப்பா, ஒற்றுமையுடைய பலம் என்ன அப்படிங்கிறது நாங்கள் லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் எங்களுடைய லைஃப்பில் பிரச்சனை வராது, நாங்கள் சண்டை போட மாட்டோம், ஸ்மூத்தாக எங்களுடைய லைஃப்பில் நாங்கள் எப்போவுமே அண்ணன் தம்பிகளாக ஒற்றுமையாகவே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா கிட்ட வாக்கு கொடுத்து அந்த நாள் முதல்ல இருந்து அவங்க அப்பா இறந்து போயிட்டு அவங்க மனைவி குழந்தைகள் வர வரைக்கும், ஸோ வந்தும் கூட அந்த நான்கு நபர்கள் இன்னிய வரைக்கும் ஒற்றுமையாகவே இருக்காங்களாம். ஸோ எனவே இந்த கதை மூலயமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒற்றுமையுடைய பலம் என்ன அப்படிங்கிறது நல்லாவே இந்த கதை மூலிமா நமக்கு புரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா ஸோ ஒரு கொம்புகள் தனித்தனியாக இருக்கிறப்போ அது ஈஸியாக உடைச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனாக இருந்தாலும் சரி, லவ் ஜோனாக இருந்தாலும் சரி, அண்ட் மேரேஜ் ஆன ஜோனாக இருந்தாலும் சரி, இல்லை ரிலேட்டிவ் ஜோனாக இருந்தாலும் சரி, ஸோ பிரதர் அண்ட் சிஸ்டர் எந்த ஜோனாக இருந்தாலும் சரி, ஸோ ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஒரு குடும்பத்திலேயே இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஸோ ஒற்றுமை இல்லை அப்படின்னா யார் வேணாலும் அந்த கொம்பை ஈஸியாக உடைக்க முடிஞ்சிடும். ஸோ ஒற்றுமையோடு இருந்தோம் அப்படின்னா அந்த ஸ்டிக்கை உடைக்கிறது ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும் அண்ட் உடைக்கவே முடியாது. அதனால் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்க கற்றுக்குங்க அப்படிங்கிறத இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோடு வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.